Chinnasalem doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025க்கான ராகு ketu பெயர்ச்சிகள் பற்றி பார்த்துட்ருக்குறோம். கும்பராசிக்கான பெயர்ச்சி பலன். கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏழரை சனி ஜென்மத்தில் இருந்தார், விலகிறாரு. அதே மாதிரி இப்போ ஜென்மத்தில் ராகு வராரு. சடன்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜென்மத்தில் அவங்களுடைய ராசியிலே ஒரு கிரகங்கள் பிரவேசிக்கிறாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக டக்குன்னு ஒரு பயம், பதட்டம், குழப்பம், தொந்தரவு இருக்க செய்யும். ஒரு சடன்லி ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ ராகு பகவான் வராரு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவருடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி தான் அது. சதயம் அவங்களுடைய நட்சத்திரம் கும்பத்தில் இருக்காங்க. இருந்தாலும் ராகு வராரு அப்படிங்கும்போது பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக எதையாவது கொண்டாந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பெரிய லெவலில் ஆசைகளை உண்டாக்கி டக்குன்னு அடிமட்டத்துக்கு கொண்டு போய் தள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உங்களுடைய ராசியும் குரு பார்க்குறாரு. அப்போ யோசித்து நிதானமாக அடியெடுத்து வச்சிங்கன்னா பெரிய பாதிப்புலேருந்து தப்பிச்சு நீங்கள் வந்து ஒரு பொருளாதார விஷயத்துக்கு கொண்டு வரதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் குடும்ப முன்னேற்றமாக இருக்கலாம், உங்களுடைய திருமண விஷயங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், உங்கள் ஏற்கனவே திருமணம் ஆகிட்டு கணவன் மனைவி அமைப்பில் ஏதாவது தொந்தரவுகளாக கூட இருக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகிடும், ஜாஸ்தி ஆகிடும். வாக்குவாதம், வம்பு வழக்குகள்லாம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் துணைக்கிட்ட, பார்ட்னர்ஷிப் கிட்ட, உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். புதிய பார்ட்னர்ஷிப் வேண்டவே வேண்டாம். ஏதாவது செய்யணும் அப்படின்னா கூட யோசித்து அடி எடுத்து வைங்க. ராகு பகவான் பிரம்மாண்டமான விஷயத்தை கொடுத்து பெரிய ஆசைகளை தூண்டி தவறான விஷயத்துக்கு வழி நடத்திடுவார். அதனால் கும்பம் வந்து ஜாகிரதையாக இருந்து அடியெடுத்து வச்சிங்கன்னா நல்ல முன்னேற்றம் உண்டு. எப்படி தான் இருந்தாலும் ஒரு மனசங்கட்டம், ஒரு மனத்தாங்கல், ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகளை சந்திக்காமல் நீங்கள் வெளியே வர முடியாது. அதனால் புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகளை கைவிடுங்க. செய்த தொழிலை கொஞ்சம் கவனமாக கொண்டு வந்ததுக்கு பாருங்கள். இது வந்து கும்பராசிக்கான அமைப்புக்கு இந்த பலன். நன்றி, வணக்கம்.